பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் திரு amithsha அவர்கள் நேற்று இரவு மதுரை வந்தடைந்தார். இன்றைக்கு அவர் 2 மணிக்கு மேல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு அதன் பிறகு நட்சத்திர ஓட்டலில் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுடன் சில ஆலோசனைகளை மேற்கொள்ள இருக்கிறார். அதன் பின்பு மதுரை அருகே சுமார் 12 ஏக்கர் நிலப்பரப்பிலே தனியாக அரங்கம் அமைக்கப்பட்டு அதிலே மாநில மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேலையிலே பாரதிய ஜனதா கட்சியினர் மும்முரமாக ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் amithsha அவர்கள் மதுரை ஓட்டலிலே நயினார் நாகேந்திரன், annamalai மற்றும் சில மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு annamalai அவர்களுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்படலாம் என்ற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் முருக பக்தர் மாநாட்டிற்கு சில கட்டுப்பாடுகளை அரசு விதித்திருக்கிறது. அதில் அறுபடை வீடுகளும் அங்கு காட்சிப்படுத்தக்கூடிய வகையிலே அங்கு அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அரசு தரப்பிலே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றியும் amithsha அவருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதாக தெரிகிறது. இன்று மாலை நடைபெறும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணி செய்ய வேண்டும் என்பது பற்றிய சில விளக்கங்களை amithsha அவர்கள் நிர்வாகிகளிடம் கூறியிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறார்கள்.